வணக்கம். கும்பராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களே, இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போது 4ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகின்றார். குரோதி வருஷம் சித்திரை 18 மே 1 புதன்கிழமை கிருஷ்ணபக்ஷம் அஷ்டமி திதி சிரவண நட்சத்திரம் அன்றைய நாளில் மாலை 5 மணி அளவில் இந்த பயிற்சி நடக்கின்றது. கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 15 வக்ர ஆரம்பமாகி பிப்ரவரி 11 வக்ர நிவர்த்தி அடைகின்றார். இப்படி வக்ர கதியில் அவர் சஞ்சரிக்கும் போதும் கூட ரிஷப ராசியிலே தான் இருக்கிறார், பின்னோக்கி வரவில்லை. வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு பிறகு நேர் கதியிலும் கூட 2 மாதத்துக்கு மேலே அவர் இருந்து பலன் தருகிறார். குரோதி வருஷம் சித்திரை மாதத்தில் ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அடுத்து வரக்கூடிய விஸ்வாவசு வருஷத்தில் சித்திரை மாதத்தில் தான் மறுபடியும் மிதுனத்திற்கு பயிற்சி ஆவார். இப்படி ஏறக்குறைய ஓராண்டு காலம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பலாபலன்கள் என்ன, அது நல்ல பலனா, ஒருவேளை சாதகமாக இல்லைன்னா அதற்குண்டான பரிகாரம் வழிபாடு எது, இதெல்லாம் தான் இப்போ நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. முதல்ல குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு வருகிறார். அப்போ இதுக்கு முன்னாடி 3ஆம் இடத்துல இருந்தார் இல்லையா, அதுவும் கூட உங்களுக்கு பெருசாக சாதகமான ஒரு பலனை தரல, சப்போர்ட் பண்ணல. ஏற்கனவே ஜென்ம சனி காலத்தை நீங்கள் சந்தித்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுடைய ராசியில் சனி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் 3ல் குரு இருந்தார், இப்போ 4ஆம் இடத்திற்கு வருகிறார். இப்போ ஆண்டு கோள்கள் சொன்னால் இந்த 4 தான். இந்த 4மே நேரடியாக உங்களுக்கு சாதகமாக இல்லை, நற்பலன் தரலை. அதனால் இப்போது 12 ராசியில் மிக அதிகமாக நமக்கு கோச்சாரம் சாதகமாக இல்லையேன்னு சொல்லி ஆதங்கம், வருத்தம், கவலைப்படக்கூடியவர்களில் நீங்கள் பிரதானமான இடத்துல இருப்பீங்க. இன்னும் சில பேருக்கு இதை போல் இருக்குது. அந்தந்த ராசிக்கு அந்தந்த ராசி பலனில் அவங்கவுங்கள பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கேன். அப்போது அதுக்கு என்ன பண்ணணும், பலனே கிடைக்காதா, வேறு வழியே இல்லையா அப்படின்ற விஷயம்லாம் விளக்கியிருக்கேன். அதுபோல் இப்போ உங்களுக்கு நான் கொடுக்குறேன் இந்த விளக்கத்தை. இது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும்படி தான் இருக்கும். ஆறுதலுக்காக மட்டும் சொல்வது கிடையாது, அதில் அர்த்தமும் இருக்கும். சரியா? இப்போ 4ஆம் இடத்திற்கு குரு வரார். அப்படி வரும்போது அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அஷ்டமம் சொன்னால் 8ஆம் இடம் மறைந்து போகிறது. 6, 8, 12ஆம் இடங்கள் மறைவிடங்கள். அதில் 8ஆம் இடம் வலு ஜாஸ்தி, முழுமையான மறைவிடமாக அசுபஸ்தானமாக போயிடும். அதில் பாதியை தான் அர்த்த அஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். அர்த்தம்னா பாதின்னு அர்த்தம், அர்த்த அப்படின்னா. அப்போது 4ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்போ குரு யார்? தனகாரகன். அப்போது உங்களுக்கு பணப்பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு, பணமுடை, பணம் இல்லாமல் கடன் வாங்கிறது, கடமைகளை செய்ய முடியாமல் போகிறது, அந்த கமிட்மெண்ட்டை செய்ய முடியாமல் கஷ்டப்படுறது, சில சமயத்தில் சங்கடப்படுறது, அவமதிப்புக்கு உள்ளாவது, சுய கௌரவத்தை இழப்பது, தன் மீது நம்பிக்கை இழப்பது, இப்படியான விஷயங்கள்லாம் வரலாம், வரும். ஆனாலும் குரு உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுப்பார் கட்டாயமாக. பொதுவாக எல்லாருக்குமே தன்னுடைய பார்வையினால் நல்லதை செய்வார். உங்களுக்கு எப்படி வந்து குரு ஒரு விதத்தில் நற்பலன் அளிக்கிறார்னு கேட்டிங்கன்னா, அவர் தன ஸ்தானத்திற்கு அதிபதி, தனகாரகன். உங்களுடைய ராசிக்கு நீங்கள் கும்பம் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு இந்த மீனத்திற்கு அதிபதியாக அவர் வர்றார். அப்போது தனஸ்தானத்திற்கு அதிபதி. அப்படி இருக்கக்கூடியவர் 4ஆம் இடத்துல போய் மறையிறார். ஆனால் காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் வீடு மேஷம், 2ஆம் இடம் ரிஷபம். காலபுருஷ தத்துவத்தின் தனஸ்தானத்தில் இருக்கார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு அவர் லாபஸ்தான அதிபதி. தனம் லாபம், பணம் பொருள், ஆசைகளை அபிலாஷைகளை விருப்பங்களை அடையிறது, பூர்த்தி ஆகிறது. இப்படிப்பட்ட வீட்டுக்கு உண்டானவர் நாளில் மறைஞ்சாலும் காலபுருஷ தத்துவத்தின் 2ஆம் இடத்திற்கு வந்துடுறார். அதனால் கொஞ்சம் தாமதமானாலும் உங்களுக்கு குடும்ப செலவை சமாளிக்கிறதுக்கு, நீங்கள் வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கு, பிள்ளைகளுடைய படிப்பு, அதுபோல் உங்களுக்கு வேறு என்ன கமிட்மெண்ட்லாம் இருக்கும் அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு லேட்டானாலும் பணம் வந்துடும். அல்லது கொஞ்சம் குறைந்தாலும் கூட வந்து அதை சமாளிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து சிக்கனமாக இருக்கணும். இந்த சமயத்தில் நாளில் குரு வரும்போது என்ன செய்யக்கூடாதுன்னா, நீங்கள் அகலக்கால் வச்சு பெரிய பொருள் செலவில் ஒரு மனை வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஆடம்பர வாகனங்கள் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் வந்து தவிர்க்கணும். அல்லது அதனுடைய மதிப்பு, அதனுடைய எவ்வளோ பொருள் செலவு செய்து செய்கிறீங்கன்றதை கொஞ்சம் குறைத்து கொள்ளணும். மேலும் 4ஆம் இடத்துல குரு வராரு சொல்லும்போது அது ரிஷபராசி, அந்த வீட்டிற்கு சுக்கிரன் அதிபதி. இப்போ ராசியில் ஜென்மசனி, 2, 8 ராகு கேதுன்னு இருக்கும்போது எதிர்மறை எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்களோடு தொடர்பு, இப்படிப்பட்ட விஷயங்களை சுத்தமாக நீங்கள் துண்டித்து கொள்ளணும். இதை வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கன்னா 4ஆம் இடத்துல குரு வரும்போதும் சமாளித்து விடலாம். அப்புறம் அவருடைய பார்வைகள் 4ஆம் இடத்துல ரிஷபத்தில் இருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை அவர் பார்வையிடுகிறார். 8ஆம் இடம் சொல்லக்கூடியது கண்டங்கள், விபத்துகள், அவமானம், எதிர்பாராத திடீர்னு வரக்கூடிய பெரிய செலவுகள், இப்படிப்பட்டதெல்லாம் குறிக்கும். எதெல்லாம் நமக்கு பிரச்சனை நினைக்கிறோமோ, பெரிய பிரச்சனை கெட்டதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் அந்த இடத்த குரு பார்த்துடுறார். அதனால் ஜென்மசனி காலத்தில் இந்த மாதிரி எந்த ஆண்டுகோளும் சாதகமாக இல்லையன்ற கவலை நீங்கள் விடலாம். மிகப்பெரிய பிரச்சனை உங்களுக்கு வராது. அதற்கு குரு கேரண்டி, அவருடைய 5ஆம் பார்வை கேரண்டி. அவர் வந்து உங்களுக்கு அந்த 8ஆம் இடத்தை பார்த்து அதனுடைய அந்த கெட்ட ஆதிக்கத்தை, அதனுடைய வீரியத்தை குறைத்து விடுகிறார். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொன்னால், மிகப்பெரிய பொருள் வரும்னு நினச்சி நீங்கள் வந்து அதுக்கு மயங்கி ஏதாவது தவறான வழியில் போயிடக்கூடாது. புதிய தொழிலை தொடங்கிறது, தெரியாத தொழில் தொடங்கிறது, தெரியாத நபரோட சேர்ந்து போய் பார்ட்னர்ஷிப்பில் தொடங்கிறது, இருக்கிற சொத்தை விற்றுட்டு நகையெல்லாம் விற்றுட்டு போய் ஒருத்தரை நம்பி அதை கொடுத்து அவர் கூட சேர்ந்து பணம் அதிகமாக வரும்னு நினைக்கிறது, தெரியாத எந்த ஒரு ஆதாரமும் நம்பிக்கையுமே இல்லை, எந்த விஷயத்துலையுமே ப்ரூவ் பண்ண முடியாத, கன்ஃபார்ம் ஆகாத ஒரு நபரோ ஒரு கம்பெனியோ உங்களை வந்து ஒரு வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் யோசிக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து சிக்கிக்காமல் இருக்கணும், அதில் கவனமாக இருக்கணும். மற்றபடி குரு உங்களை காப்பாற்றுவார். அதுக்கப்புறம் குரு பகவான் 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ராசியில் சனி இருக்கிறார். அப்போது கடினமாக உழைக்கணும். வேலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும், வேலை இல்லாமல் போகாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது போல் சமயத்தில் வேலை இழந்துருவோமோ அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வேலை இருக்கும், ஆனால் வேலை அதிகமாக இருக்கும். அந்த வேலைக்கு உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஊதியம் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம் அல்லது தாமதமாக கிடைக்கலாம். மற்றபடி உங்களுக்கு வேலை இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும். அந்த வேலையில் அங்கீகாரம் குறைவாக இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் ஏற்றுக்கொள்ளணும். அப்படியாக கடமைகளை நீங்கள் முழு மனதோடு செய்யணும். இந்த பணத்திற்கு அல்லது இவங்க லேட்டாக கொடுக்கறதுக்கு, குறைவாக கொடுக்கறதுக்கு இது போகிறோம் அப்படின்னு நினைக்காம உங்களுக்கு என்ன வேலையோ, எதை ஒத்துக்கொண்டீர்களோ, எது உங்களுடைய பொறுப்போ அதை நீங்கள் செய்யணும். அதுபோல் நீங்கள் சுயதொழில் புரியவராக இருந்தால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து எல்லாத்தையும் கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் செய்யணும். அதுபோல் இருந்தால் 10ஆம் இடத்தை குரு பார்க்கும்போதும் பெரிய பிரச்சனை இல்லை. வேலை மூலமாக உங்களுக்கு வருமானம் வந்து குடும்ப செலவுகளை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். தன்னுடைய 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். அதனால் படிப்பு சம்பந்தமாக, உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. அது வந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக படிக்கிறது சம்பந்தமாக உங்கள் பிள்ளைகள், குரு வந்து புத்திர காரகன், வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்குண்டான எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு வந்து கிடைக்கிது, தகுதி இருக்குது, பெரிய பொருள் செலவும் கிடையாது. அப்போ அதுக்குண்டான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், சம்மதிக்கலாம், அனுப்பி வைக்கலாம். அதே போல் உங்களுக்கு வேலை செஞ்சிட்ருக்கிற இடத்துல வெளிநாடு அனுப்புகிறாங்க. அப்போது அதை வந்து ஒரு பரிகாரமாக நினச்சி நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இது போல் ஜென்மசனி நடக்கிற சமயத்தில் கொஞ்சம் கஷ்டப்படணும். அப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஃபேமிலியை மிஸ் பண்ணுறீங்க, இங்கே சாப்பிட்ற மாதிரியான ஃபுட்டு உங்களுக்கு கிடைக்காது. இங்கே சின்னதாக ஒரு தலைவலினா கூட அப்படியே குடும்ப நபர்கள் பார்த்துப்பாங்க. அதை போல் யாரும் அங்கே பார்த்து உதவி செய்வதற்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதுபோல் உங்களுடைய அந்த சுகம், குடும்ப நபர்கள் உங்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய பாசம், அக்கறை, அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணுவீங்க தற்காலிகமாக. அதனால் வெளிநாடு வாய்ப்பு வந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அதை ஒரு பரிகாரமாக நினைக்கலாம். அதுபோல் குரு பகவான் 12 பார்க்கறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய செலவுகளுக்கு தேவையான பணத்தை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வரும்படி செஞ்சு விடுவார். இப்படியாக குரு பார்வைகள் உங்களுக்கு பலப்படுத்தக்கூடியதாக, நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறது. அவர் இருக்கும் இடத்தினால் நீங்கள் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துட்டோம். முதல்ல இதுபோல் ஆண்டுகோள்கள் எதுவும் சாதகமாக இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தத்தை நீங்கள் விடணும். அதுக்காக இவ்வளோ விஷயங்கள் சொன்னேன். ஜென்ம சனி காலமாக இருந்தாலும் அந்த சனி உங்களுடைய ராசிக்கு அதிபதின்றதை மறந்துடாதீங்க. பெரிய கெடுதலை செய்துவிட மாட்டார். இப்படியாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பலனை அளிக்கிறது. இதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இருக்கக்கூடியது ரிஷப ராசியில். அந்த ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் யாருன்னா சுக்கிரன். அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். ஏனைய ராசிகளுக்கு மாதத்தில் ஏதாவது ஒரு விரத நாளை தான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு அப்போ 4 நாள் கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அல்லது நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவ்ஸ் ஃப்ரைடே ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம், மாதத்தில் 2 வெள்ளிக்கிழமையாச்சும் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. இது உங்களுக்கு நல்ல பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.